இதுவும் காசி திரைப்படத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடல் தான். ராஜா சார் சும்மா பின்னி எடுத்துருப்பார் அந்த படம் ஃபுல்லாகவே. அருமையான பாட்டு, எல்லா பாட்டுமே சூப்பராக இருக்கும், கேட்டு பாருங்கள். நீங்கள் ஒன்றா யூடியூப்பில் போயிட்டு காசி ஜூக் பாக்ஸ்ன்னு போடுங்க, எல்லா பாட்டும் வரும். எல்லா பாட்டையும் கேளுங்க. ஒரு பாட்டாவது சுமாராக இருந்ததுன்னா என் பேரை மாற்றுறேன். எல்லாமே அந்த மாரிலாம் மியூசிக் போட எங்கே யாராலையும் முடியாது இப்போல்லாம். அத்தனை பாட்டுமே அருமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. Stay tuned. Good morning, have a great to all.
ஓஹோ ஓஹோ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஹா. நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? சொல்வது யார் சொல்? பெண் பனித்துளியே, மெல்லன பேர் சொல் பசும் புல்வெளியே, என்னை காணும் அன்னை பூமி உன்னை காணவே இங்கே வேண்டும் இன்னும் ஓர் ஜென்மம். வானம் பாடி போல் பாடும் வாழ்க்கை என்றுமே வேண்டும். நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? பூத்திடும் பூக்களை பார்த்ததில்லை, அதன் புன்னகை மனம் அறிவேன். கொட்டிடும் அருவியை பார்த்ததில்லை, கைதொட்டதன் உணர்வறிவேன். குக்கு குக்கென கூவும் குயில்களின் கூட்டத்தில் நான் இணைவேன். கட்டு கடங்கா நினைவில் கற்பனை ரெக்கை விரித்திடுவேன். உங்கள் முகம் பார்த்ததில்லை, வருந்தவில்லை நான். என் முகத்தை நீங்கள் எல்லாம் பார்ப்பது நாள்தான். உங்கள் மேடை பாடகர் நான். ஹோ, நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? ராத்திரி பேச்சினில் அம்மா கதைகளில் பூத்தது பல நினைவு. கேட்டிடும் கதைகளில் கலந்தே உலவிட சுற்றி வரும் கனவு. கற்றவர் பேசிட காதில் கேட்டதில் பெற்றதெல்லாம் வரவு. வாட்டிய வறுமையில் எனக்குள் திறந்தது கற்பனையின் கதவு. வாழ்விட நான் கண்டு கொண்டேன் தேடலில் தானே. வாழ்க்கைப்படும் பாட்டினிலே பாடகனானே. பாட்டில் வாழும் பூங்குயில் நான். ஓ, நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? சொல்வது யார் சொல்? வெண்பனி துளியே மெல்லன பேசு, பசும் புல்வெளியே என்னை காணும் அன்னை பூமி உன்னை காணவே இங்கே வேண்டும் என்னுமோ ஜென்மம். வானம் பாடி போல் பாடும் வாழ்க்கை என்றுமே வேண்டும். நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்?